சிவபெருமானை வழிபடுறோம், அல்லது எனக்கு உகந்த கடவுள், எனக்கு ரொம்ப பிடித்தமான கடவுளை வழிபட இருக்கின்றேன், வழிபட்டு கொண்டு இருக்கின்றேன். தினம் தினம் அவரை நினைக்காத நேரமில்லை, நாளில்லை. இந்த மாதிரி பல விஷயங்களை சொல்லி கொண்டு போகலாம். அவ்வளவு பக்தி, அலாதியான பக்தி அவர் மீது வைத்திருப்பது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. என்னுடைய குறிக்கோள் எல்லாம் என்னவாக இருக்கிறது அப்படின்னா, அவரை உணர்வது மட்டும்தான் குறிக்கோளாக இருக்கிறது. ஆனால் இடையிடையிலே சில மன சஞ்சலங்கள் உண்டாகி கொண்டே இருக்கின்றன. என்ன செய்வது அப்படிங்கிற ஒரு புலம்பல் எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கத்தான் செய்யுது. இங்கே காலையில் எந்திரிச்சு ரொம்ப சிரத்தன்மையோடு குளித்துட்டு தியானத்தில் ஈடுபடுகின்றேன். அவரை வந்து அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி சொல்லி தியானிக்கின்றேன். அப்படியே உடலெங்கும் அவர் அந்த ஒரு ஒரு பேராற்றலாக இருப்பதை என்னால் உணர முடிகிறது. மாலை நேரத்திலே அல்லது அடுத்து வரக்கூடிய நேரங்களிலே அந்த தியானத்தை செய்யலாம், அவரை பற்றி சிந்தனையிலே இருக்கலாம் அப்படிங்கும்போது அந்த சிந்தனையானது அங்கு செல்ல மாட்டேங்கிறது. இன்னொரு நாள் பண்ணிக்கலாமே, நாளை காலைல பண்ணிக்கலாமே அப்படிங்கிற எண்ணமானது வந்து விடுகிறது. ஏன்னா இயல்பா மனித வாழ்க்கையிலே, இந்த லௌகீக வாழ்க்கையிலே இருப்பவர்களுக்கு நிறைய வேலைப்பளு இருக்கும், நிறைய வேலைப்பளு இருக்கும். இந்த வேலைக்கு இடையிலே கிடைக்கக்கூடிய நேரங்களிலே நாம் அந்த கேளிக்கைகளுக்காக மனதை ஒரு லகுவாக மாற்றுவதற்காக பல பல விஷயங்களிலே நாம் ஈடுபடுகின்றோம். சில பேர் வந்து உடற்பயிற்சி செய்வார்கள், சில பேர் படம் பார்க்குறாங்க, பாட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரி தன்னை வந்து மடைமாற்றிக் கொள்வதற்காக பயன்படுத்துகிறார்களே தவிர, அந்த நேரம், அந்த அற்புதமான நேரம், போனால் கிடைக்காத நேரம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அந்த ஆற்று வெள்ளம் இருக்குது அப்படின்னா அது போயிடுச்சுன்னா போனது தான். அது திருப்பி அதே இடத்துக்கு கொண்டு வர முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கொண்டு வர முடியாது. இந்த அலையெல்லாம் வந்துட்டு போதில்ல கடல்ல, அந்த அலையெல்லாம் கூட அப்படித்தான். ஒரு தடவை கரைக்கு வந்துட்டு போயிடுச்சுன்னா அந்த அலையானது மீண்டும் வருமா அப்படின்னா அதுவும் தெரியாது. வந்த அலை போயிடுது, அவ்வளோதான். அப்புறம் வரக்கூடிய அலை அதே அலையாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. காட்டிலே நடந்து போகின்றோம், மேலே படுகின்ற அந்த தென்றல் காற்று ஒரு முறை நம் மீது பட்டுவிட்டு கடந்து சென்று விட்டதென்றால் மீண்டும் நம் மீது படுமா அப்படின்னா அதுவும் பெரிய கேள்விக்குறிதான். இப்படி ஒரு வினாடி அப்படிங்கிறது கடந்து போயிடுச்சு அப்படின்னா அந்த வினாடியானது நமக்கு மீண்டும் கிடைக்கப் பெறுவது இல்லை. நம் வாழ்கின்ற ஒவ்வொரு நொடி பொழுதும் நமக்கு கிடைத்த பெரிய பொக்கிஷம். அதில் நம்ம அமைதியாக இருக்கோம் அல்லது அந்த நேரத்தை பயன்படுத்தவில்லைன்னா அது வீணான நேரமாகத்தான் கடந்து செல்கிறது. அப்படிப்பட்ட நேரத்தையும் பயனுள்ளதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். நாளை என்றெல்லாம் எந்த விஷயமும் தள்ளி போடக்கூடாது. நாளை என்பது உண்மையா அப்படின்னு கேட்டால் ஞானிகள் சொல்வது ஒரே ஒரு விஷயம்தான், இந்த நொடி பொழுது உண்மை, இந்த நொடி பொழுது உண்மை. நாளை என்றெல்லாம் ஒன்று இருக்குமா என்று யாருக்குமே தெரியாது.
என்னதான் வந்துட்டு எதிர்காலத்தை கணிக்கிறது எப்படி இருந்தாலும் வாழ்கின்ற இந்த நொடி பொழுது உண்மையான பொழுது. இந்த நேரத்திலே இறைவனை நினைத்திருக்க வேண்டும், சிவபெருமானை நினைத்திருக்க வேண்டும். கடந்து போன காலம் மீண்டும் வாரா? ஒரு காலம் கடந்து போயிடுச்சுன்னா கண்டிப்பா அது மீண்டும் வராது. அப்படிப்பட்ட அந்த கடந்து போகக்கூடிய நேரத்தையும் பயனுள்ளதாக ஆக்க வேண்டும் என்றால் இறைவனை நினைத்திருக்க வேண்டும், இறைவனுடைய மந்திரத்தை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும், அவருடைய நாமத்தை ஜபம் செய்து கொண்டிருக்கும், அவருடைய நினைவிலே இருத்தல் வேண்டும். ஐயா இப்ப வேலை இருக்கு, வேலையை பார்க்கறதையா? வேலையை கண்ணும் கருத்துமாக செய்ய வேண்டும். அது கர்மா, அது நமக்கு விடுத்த கர்மா, அதை நாம் தெளிவாக செய்திருக்க வேண்டும். அது போக நமக்கு வீணாக கழிக்கக்கூடிய நேரங்கள் இருக்கிறது அல்லவா, அந்த நேரத்தை எல்லாம் இறைவனின் ஞாபகத்தை மனதிற்குள்ளே நிறுத்தி அவரை ஜபித்திருக்க வேண்டும். அந்த நேரம் வீணானதாக இருக்கக்கூடாது. அவருடைய நினைவிலே இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு, அவரை உணர வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இது ஒன்றுதான் பெரிய வழி. நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் அவரை நினைத்திருக்க வேண்டும், அவர் மந்திரத்தை ஜபம் செய்ய வேண்டும், அவருடைய சிந்தனையிலே இருக்கின்றோம் அப்படிங்கும்போது கண்டிப்பா அந்த வாழ்வானது பெரிய வரமாக மாறும், பெரிய வரமாக மாறும். ஐயா அப்ப வண்டியில போறப்பெல்லாம் மந்திரம் ஜபம் செய்யலாமா? செய்யக்கூடாது. நீங்க வண்டியை ஓட்டுறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பா செய்யக்கூடாது. ஆஹ் இரு சக்கர வாகனமோ நான்கு சக்கர வாகனமோ ஓட்டுறோம் அப்படிங்கும்போது அப்போ நீங்கள் அங்கே செய்யறது வந்து கர்மா, அதை நீங்கள் தெளிவாக செய்யணும். அந்த நேரத்தில் நம்ம மந்திர ஜபம் செய்வதோ சிந்தனை வேறு, இறைவன் மீது சிந்தனையை வைத்து கொண்டிருப்பது அப்படிங்கிறது தேவையில்லாத ஒரு விஷயம். அந்த நேரத்தில் என்ன வேலையை செய்கிறோமோ அதை செய்யணும். இல்லை வண்டி வாகனத்தில் நான் பின் அமர்ந்து போகின்றேன் அப்படிங்கும்போது கண்டிப்பாக வீண் பேச்சுகளை தவிர்த்து விட்டு இறை நாமத்தை சொல்லி கொண்டிருப்பது, சிவநாமத்தை சொல்லி கொண்டிருப்பது அப்படிங்கிறது கண்டிப்பாக பலனளிக்கும். கண்ட கண்ட இடத்துல எல்லாம் சொல்லலாமா? கண்ட கண்ட எனக்கு காரில் போகிறப்ப பஸ்ஸில் போகிறப்ப எல்லாம் சொல்லலாமா? அது தவறு இல்லையா அப்படின்னா தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், கண்ட கண்ட இடமெல்லாம் கிடையாது, எல்லா இடத்திலும் இறைவன் இருக்கின்றார். இது மானசீகமாக உள்ளார்ந்து உணர்பவர்களுக்கு மட்டுமே தெரியக்கூடிய விஷயம். நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அவ்விடத்தில் இறைவன் இல்லாது இருக்கிறாரா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக அவ்விடத்திலே நிறைந்திருப்பார். இப்போ சொல்லப்படும் இல்லையா, மலை உச்சியில தியானம் செய்வது, கோவிலில் தியானம் செய்வது, வெட்ட வெளியில தியானம் செய்வது, அந்த மாதிரி ஒவ்வொரு இடங்கள்ல தியானம் செய்யும் போது ஒவ்வொரு பலனானது நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த ஆற்றலை உணர்தல் அப்படின்னு சொல்லக்கூடியது. மலை உச்சிக்கு போக போக நம்மளால் அதிகப்படியான ஆற்றலை நம்மால் அந்த இடத்துல உணர முடியும். அதே போல் தான் கோவில்களில் இருக்கிறோம், குளங்கள் ஓரங்கள்ல இருந்தெல்லாம் நம்ம தியானிக்கின்றோம் அப்படிங்கும் போது அங்கேயும் ஆற்றல் வந்துட்டு ரொம்ப குவிந்திருக்கும். அப்போ தியானத்தில் ஈடுபடும் போது பெரிய அளவிலான ஆற்றலை நம்மால் உணர முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த வண்டி வாகனங்கள்ல செல்லும் போது அந்த இடத்துல பெரிய அளவிலான ஆற்றலை நம்மால் உணர முடியவில்லைனாலும் அந்த நொடி பொழுதை வீணாக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் அடியனுடைய ஒரு சிற்றறிவுக்கு எட்டியவாறான விஷயம். அதுல என்ன நம்ம மிஞ்சி போனா என்ன செஞ்சிடுவோம்? ஒருவேளை அந்த இடத்துல மந்திர ஜபம் செய்யல, சிவனுடைய அந்த பதிகங்களை பாடலை, இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறோன்னா அதிகபட்சம் அந்த இடத்துல என்ன நடந்துரும், மற்றவங்களை பற்றி புறம் பேச ஆரம்பிச்சிடுவோம், இல்லை கேளிக்கைகளில் ஈடுபட ஆரம்பிச்சிடுவோம், பாட்டு பார்க்கறது பாட்டு கேட்கறது அப்படின்ட்டு. அந்த நேரங்களில் கூட சிவமந்திரத்தை கேட்டுக்கொண்டிருத்தல் அப்படிங்கிறதும் உத்தமமான விஷயம். அதை தவிர்த்து நம் கேளிக்கைகளில் ஈடுபடுகின்றோம் அப்படிங்கும் போது கண்டிப்பாக நேரமானது வீணானதானதாக தானே ஆறுகி ஆகின்றது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக அந்த இடத்துல உணர்ந்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய நேரத்தை வீணாக்க மாட்டோம். ஒவ்வொரு நொடிப்பொழுதும் சிவபெருமான் நமக்கு கொடுத்த அற்புதமான வரம், அற்புதமான வரம். அதை வீணடிப்பதும் அதை பயனுள்ளதாக மாற்றிக்கொள்வதும் ஒவ்வொரு மனிதனின் தனிப்பட்ட விருப்பம். அதில் நம்ம தலையிடக்கூடாது. இந்த நேரத்தை கூட இப்படி தான் பயன்படுத்தணும்னு சொல்ல முடியுமா அப்படிங்கிற கேள்வி எழும். நம்ம சொல்றது உண்மையாகவே அந்த இறை ஆற்றலை உணர்ந்து கொள்ள வேண்டும். தன்னுள் இருக்கின்ற இறைவனை ஏதாவது ஒரு நொடிப்பொழுதில் நாம் உணர்ந்து கொள்ள மாட்டோமா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருப்பவர்களுக்கானது. ஏன்னா எந்த நொடியில நம்ம வாழ்க்கை மாறும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ரொம்ப உச்சபட்ச பணக்காரங்களா இருக்கவங்களுக்கு கூட ஒரே ஒரு நொடி தான் அப்படியே கீழே கொண்டு வந்து விட்டுருது இந்த காலம் அப்படிங்கிறது. அப்படியே வாழ்றதுக்கே வழி இல்லை, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு இல்லை, நான் என் வாழ்வையே முடிச்சுக்கலாம் அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட ஒரே வினாடி பொழுதுல அவங்க வாழ்க்கையை மாற்றி கோபுரத்தில் கொண்டு போய் உட்கார வச்சிரும் இந்த காலம் அப்படிங்கிறது. அப்படி இருக்கையில நம்ம ஆன்மீகத்துல வந்துட்டு ஒரு தெளிந்த சிந்தனையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும், ஒரு பெரிய மாற்றத்தை உணர வேண்டும் என்று நினைக்கின்றோம் அப்படின்னா நமக்கான நொடி பொழுது எது அப்படின்னு யாருக்குமே தெரியாது. எந்த காலகட்டத்துல நமக்குள்ள அந்த ஞானம் பிறக்கும் அப்படிங்கிறதும் தெரியாது. அப்போ ஒவ்வொரு காலகட்டத்தையும் நமக்கு பயனுள்ளதாக மாற்றிக்கொண்டிருக்கிறோம் அப்படிங்கும் போது கண்டிப்பா அந்த காலமானது நமக்கு உறுதுணையாக இன்று நமக்கு துணையாக இருந்து இறைவனை உணரக்கூடிய வாய்ப்பை நல்கும் அப்படின்னா அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பர்களே. கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. பொன்னான நேரத்தை வீணாக்காமல் அதை பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ளும் பொழுது நமக்கு அந்த இறைவனுடைய பேராற்றலை உணரக்கூடிய வாய்ப்பானது கிடைக்கும் அப்படின்னா அதை விட்டுற முடியுமா?
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।